ஆரமுதே பள்ளி எடுத்தாயே எல்லாமல்ல செந்தம் சுக்கரநாதுடைய திருவள்ளையும் தர்மயாதிரி குருமணிகளினுடைய குருவலையும் சிந்திக்கின்றோம் அன்பர்களே மாடடி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் நீராடப் போகின்ற இந்த காலங்களில் நாம் எல்லாம் இறைவனை நீராடி மாடி திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் வழிபாட்டினுடைய முதல் தொடக்கமாக இறைவனை திருப்பள்ளி எழுச்சி பாடி வழிபாடு செய்ய வேண்டும் இது காலையில் பூபாலம் என்று சொல்வார்கள் குறநீர்மை என்கின்ற பண்ணிலே இதை பாடுவது மரபாக இருக்கிறது இந்த புறியமைப்பன் நம்முடைய சங்க இலக்கியங்களில் கூட பேசப்பட்டிருக்கிறது அந்த வகையில் இந்த இறைவனை துதிக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியை அணிவாசக பிறந்ததை அள்ளி செய்திருக்கின்றார் இறைவன் துயில் கொண்டு பொன்னூசலையும் அள்ளி செய்திருக்கிறார் இதையெல்லாம் பாவைப்பாடல்களாக கொண்டு பெண்கள் மூலமாக நடத்தியிருந்த விளையாட்டின் மூலமாக இந்த பதிகங்களை எல்லாம் சொல்லி மக்களுக்கு ஞானத்தை இருக்கிறார் இது திரோதான சுத்தி என்று நம்முடைய மலங்களிலே இது ஒரு மலம் என்ன மலம் ஐந்து மலங்களில் உண்டு அதனால் அந்த நிலையிலே அந்த திரோதான சக்தியை சுத்தி செய்வதால் இதற்கு துரோதான சுத்தி என்று அந்த மலத்தை எடுத்து அதை நல்லதும் செய்யும் ஆகினால் இதை நாம் எந்த அளவிற்கு நின்று இடைவெளி போற்ற வேண்டும் என்பதை இந்த திருப்ப நிகழ்ச்சியில் நம்முடைய உணர்வு பூர்வமான ஒரு நிகழ்வை போய் நாலு நாள் போக்குகின்றோம் அவமே இது யார் சொல்கிறார்கள் என்று சொன்னால் மேல் உலகத்தில் இருக்கின்ற தேவர்கள் எல்லாம் ஏனென்றால் கீழே பார்த்தால் நான்கு மணி ஆகிவிட்டது எல்லோரும் கோயிலுக்கு போகிறார்கள் பூவு கொண்டு போகிறார்கள் துதிப்பாடுகிறார்கள் இறைவனுக்கு வழிபாடு அடைக்கிறது மேலம் வாசிக்கப்படுகிறது நாகசரம் இசைக்கப்படுகிறது மணி ஓசை இருக்கிறது இதையெல்லாம் கேட்கின்ற போது ஹரகர என்கின்ற நாமம் வருகிறது இவைகளெல்லாம் கேட்கின்ற போது நாம் இங்கே சுகமாக உட்கார்ந்து இருக்கிறோமே கீழே எவ்வளோ கர்மாக்களை எல்லாம் செய்கிறார்கள் கர்மாக்கள் சொன்னால் நித்திய அனுஷ்டானங்கள் ஆனால் அந்த அனுஷ்டானங்களை எல்லாம் செய்கின்றார்கள் நமக்கு இந்த வாய்ப்பு இல்லையே என்று அவர்கள் மீண்டும் இங்கே புவனிக்கு வர வேண்டும் என்று எண்ணுகிறார்களாம் புவனியில் போய் திடவாமை நாள் நாம் போக்குகின்றோம் அவமே காலத்தை வீணாக கழிச்சுட்டு இருக்கோமே அங்கே போனாலும் நமக்கு ஒரு புத்தியாக கிடைக்குமே என்று அந்த தேவர்கள் அந்த தேவர் உலகம் இப்படி இருக்கிறது என்று அவர்கள் அதை அழைத்துக் கொள்கிறார்கள் சிவன் முயற்கொள்கின்றவா என்று நோக்கி சிவனை நம்ம ஆட்கள்ள வேண்டுமையாளால் நாம் பூ செல்ல வேண்டும் ஏனென்றால் பூணியின் சேவடி திருவினன் காய் என்று சாமி இங்கே நடந்த பதி தலையிலே மண் சுமந்த பதி இன்னும் எத்தனையோ திருவிளையாடல்களை ஆளும் செய்தபதி நம் திருவாரூரில் முந்நூத்தி அறுபத்தைந்து திருவிளையாடல்கள் செய்திருக்கிறார் மதுரையிலே அறுபத்தி நான்கு திருவிழையாடல்கள் செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழாடர்களிலே இறைவன் செய்து தான் இருக்கிறார் நம்முடைய சிற்றறிவுக்கு அதை எட்டவில்லை தருகிறார் ஆனால் நாளும் அந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிப்பட்ட அந்த இறைவன் சிவன் உயர் கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துரை திரு திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற சிவபெருமானே திருமாலான் அவன் விருப்பெய்தவும் திருமால் வந்து அங்கே போவோம் திருமால் உலகம் பெரிய உலகம் ஏன்னா எத்தனையோ ஆயிரம் கோடி திருமால்கள் அங்கே இருக்கிறார்கள் அந்த தவத்தின் காரணமாக அவர்கள் வந்து விருப்பம் செய்திருக்கிறார்களாம் கீழே போகணும் என்று திருமாலையான இங்கே வந்து திருவிழிமேலை தலங்களில் அவர் ஆயிரம் தாமரை கொண்டு அர்ச்சனை செய்கிறார் ஒரு மலர் குறைவதற்காக தன்னுடைய கண்ணையை தோண்டி சாமிக்கு அர்ச்சனை செய்து அதன் மூலமாக ஆழியை சக்கரத்தை பெற்றார் என்பது நமக்கு வரலாறு காட்டுகிறது ஆகவே அவன் விருப்ப இதும் மலரவன் ஆசைப்படும் விருப்பத்துக்கும் ஆசைக்கும் எவ்வளவு அழகான ஒரு சொற்றொடை காட்டுகிறார் மலரவன் அவருடைய மகன் மலரவன் திருமால் இருக்கிறான் பிரம்மதேவன் பிரம்மதேவன் ஆசைப்படுகிறானாம் திருமால் விருப்பம் கொள்கிறானாம் என் அலர்ந்த மெய் கருணையை விட்டு ரெண்டு பேருமே ஆசையும் திருப்பமும் செய்கின்ற காலத்தில் அம்மையின் கருணை கருணை என்பது சாமியினுடைய அருண் அருள் கருணை அருளது சக்தியாகும் அறம் தனக்கு கருணையினையும் அவனையும் புரிஞ்சன்மை ஆண்டு கொள்ளவில்லை ஆகவே இந்த கருணையை சாமியினுடைய கொடுக்கின்ற அந்த தன்மைக்கு அருள் தன் அருளும் தன்மைக்கு கருணை என்று பெயர் அது அம்மையினுடைய வடிவாக இருக்கிறார் ஆகவே என் அலந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ளவல்லாய் இந்த பூ உலகத்தில் வந்து தேவர்கள் எல்லாம் திருமால் பிரம்மன் உள்ளிட்ட தேவர்கள் பூ உலகத்திற்கு வந்து இருக்க ஆசைப்படுகிறார்கள் காரணம் நீனும் அம்மையுமாக வந்து எங்களை எல்லாம் ஆட்கொள்கின்ற காரணத்தினால் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ளவல்லாய் ஆரம்பிதே பள்ளி எழுந்தர்களாய் சாமி நீ அம்மையப்பரோடு எழுந்தலி வந்து எங்களுக்கு திருமண மண்டலம் தரிசனம் கொடுத்து எங்களை வீதி பெற வேண்டும் இந்த பூமி கர்ம பூமி இந்த பூமியிலே நாங்கள் எல்லாம் பிறந்திருப்பது மிக புண்ணியத்தின் காரணமாக ஏன் சொன்னால் வேதங்கள் எல்லாம் ஒழித்து கொண்டிருக்கின்ற இந்த பூமியிலே நாங்கள் பிறந்திருக்கிறோம் இந்த பூமியில் நாயன்மார்கள் அருளாளர்கள் எத்தனையோ கவைச்சியர்கள் எல்லாம் அவதரித்து இந்த புண்ணிய பூமியிலே நாங்கள் இன்னும் பிறந்திருக்கிறோம் மானினராய் பிறந்திருக்கிறோம் ஆகவே வழிபாடு செய்வதற்கு மற்றவர்கள் தேவர்கள் திருமால் பிரம்மன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் ஆசையும் விருப்பமும் இருக்கின்ற காலத்திலே நாங்கள் பிறந்திருக்கின்ற நாங்கள் உண்மை வழிபாடு செய்யாமல் இருப்பது நீதியோ ஆகவே அதை உணர்ந்துதான் நாங்கள் இப்போ திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம் ஆகவே எங்கள் மீது கொண்டிருக்கின்ற கருணையின் காரணமாக இறைவனை நீ எழுந்தல் மீது எங்களை ஆட்கொள்ள வேண்டும்